தமிழ் தேசிய கட்சிகளும் மக்கள் அமைப்பாகிய தமிழ் மக்கள் பொதுச்சபையும் இணைந்து கலந்துரையாடி இன்று ஓர் உடன்பாட்டுக்கு வந்திருக்கின்றன. இந்த உடன்பாட்டின் பிரகாரம் கட்சிகளும் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் இணைந்து ஒரு பொதுக்கட்டமைப்பு உருவாக்கப்படும். அந்த பொதுக்கட்டமைப்பு தமிழ் தேசிய பேரவை என்று அழைக்கப்படும்.
ஆங்கிலத்தில்
அந்த ஆங்கிலத்தில் தமிழ் நேஷனல் ஃபோரம் என்று அழைக்கப்படும். அந்த தமிழ் தேசிய பேரவையின் கூட்டம் வரும் ஆறாம் திகதி நடைபெறும். இக்கூட்டத்தில் உத்தியோகபூர்வமாக புரிந்துணர்வு உடன்படிக்கை கட்சிகளுக்கும் மக்கள் அமைப்புக்கும் இடையே கைச்சாத்திடப்படும். அதன்பின் தேவையான உப குழுக்களை உருவாக்கி ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பொது தமிழ் வேட்பாளரை நிறுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் செயல்பூர்வமாக முன்னெடுக்கப்படும்.
குறிப்பாக இன்றைய கூட்டத்தில் நீங்கள் கலந்துரையாடலின் பிரகாரம் உங்களுடைய ஏற்கனவே நீங்கள் தீர்மானித்ததன்படி, அதாவது தமிழ் பொதுச்சபை தீர்மானித்ததன்படி சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றை கோருவதற்கான வாய்ப்பை இதில் தீர்மானித்திருந்தீர்கள் கடந்த முறை. அவை இப்போதும் அதே நிலப்பாடு இருக்கிறதா? இந்த ஜனாதிபதி தேர்தலை வைத்து
ஒரு பொதுக்கட்டமைப்பு இப்பொழுது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த பொதுக்கட்டமைப்பு உபகட்டமைப்புகளை உருவாக்கும். அந்த உபகட்டமைப்புகளில் ஒன்று யார் தமிழ் பொது வேட்பாளர் என்பதை கண்டுபிடிக்கும். இன்னொரு உபகட்டமைப்பு தேர்தல் அறிக்கை மேனிஃபெஸ்டோ எது என்பதை இறுதி செய்யும். எனவே நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் அந்த உபகட்டமைப்பு கூடாகத்தான் தரப்படும்.
குறிப்பாக
இல்லை, முக்கிய முக்கியமாக தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகள் ஒன்று கூடி ஏற்கனவே அவர்கள் ஒரு அமைப்பாக தங்களை பிரகடனப்படுத்தியிருக்கிறார்கள். இப்பொழுது இரு தரப்பும் ஒன்றிணைந்து ஒரே அமைப்பாக தமிழ் தேசிய பேரவையாக செயற்பட்டு ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் வடகிழக்கு சார்ந்த தமிழ் மக்களுக்கான ஒரு பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்துவதாக தீர்மானித்திருக்கிறோம். இது தொடர்பாக ஏற்கனவே திரு nilanthan அவர்கள் கூறியது போன்று அதற்கான ஒரு எம்ஓ, ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடுவதற்கான திகதி குறிக்கப்பட்டிருக்கின்றது. புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படும். அதன் பிரகாரம் தேவையான குழுக்கள் நிறுவப்படும். அந்த குழுக்களின் ஊடாக தேவையான கட்டமைப்புகள் அனைத்தும் உருவாக்கப்பட்டு இது முன்னெடுத்து செல்லப்படும். ஆகவே இது ஒரு வ இன்றைக்கு நடைபெற்ற கூட்டம் என்பது ஒரு வரலாற்று பூர்வமான முக்கியமான கூட்டம். தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய மிக பெரும்பான்மையான கட்சிகளும் மிக பெரும்பான்மையான சிவில் அமைப்புகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து எடுத்திருக்கக்கூடிய முடிவு. ஆகவே அந்த முடிவு உங்களுக்கு உத்தியோகபூர்வமாக நாங்கள் விரைவாக வருகின்ற ஆறாம் தேதி அந்த விஷயங்கள் அது அந்த விஷயங்கள் எல்லோருக்கும் அறிவிக்கப்படும்.
குறிப்பாக நீங்கள் ஜனாதிபதி தேர்தல் போட்டியிடுவது யார் என்பதை நீங்கள் தீர்மானிப்பதாக இருந்தாலும் கூட எந்த கட்சியில் போட்டியிடுவது, எந்த சின்னத்தில் போட்டியிடுவது என்பது
அது சக அதற்கான இப்போ நாங்கள் ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்கி இருக்கின்றோம். அந்த பொது கட்டமைப்புக்கான பெயர் தான் தமிழ் தேசிய பேரவை. அந்த தமிழ் தேசிய பேரவையில் இரு தரப்புகளையும் சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் தேவையான வேட்பாளரை அவர்கள் தேர்வு செய்வார்கள். அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பார்கள்.
தமிழ் பொது பேரவை என்பது வந்து இந்த ஜனாதிபதி தேர்தல் இப்போ தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதோடு சேர்ந்து அவர்கள் அந்த தேர்தல் பிரசாரத்தை முன்னெடுப்பார்கள்.
சகலது சகலது
ஓ,
அப்படி என்றால் இந்த தமிழ் பேரவை வந்து அரசியல் மயமாக்கப்படுமா?
அதாவது வந்து ஒரு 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 நிமிஷம் அதான்
அரசியல் நடவடிக்கை தானே அது.
அவ என்ன இந்த பேரவை உறுப்பினர்கள் ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்டவர்களாக மாறுவார்.
அது ஒரு அரசியல் நடவடிக்கை தானே. ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பது அரசியல் நடவடிக்கை தானே.
ஆகவே இவர்கள் ஒரு அரசியல் சார்ந்தவர்களாக மாறுவார்.
இல்லை, ஒரு விடயத்தை தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்க. அதாவது வந்து ஏற்கனவே கூறியது போன்று நாங்கள் தமிழ் மக்களின் உரிமைகளை வென்றெடுப்பதற்கான ஒரு அரசியல் நடவடிக்கை தான் இந்த ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதென்பது. அதனை தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் தமிழ் மக்களின் உரிமைகள் மீது அக்கறை கொண்டிருக்கக்கூடிய சகல பொது அமைப்புகளும் இணைந்து அதனை முன்னெடுக்கின்றோம். ஆகவே இங்கு அரசியல் மயப்படுத்துவது இந்த எல்லாமே அரசியல் மயப்படுத்தப்பட்ட விடயம்தான். ஆகவே அவற்றை நாங்கள் செய்கின்றோம். வருகின்ற ஆறாம் தேதி உங்களுக்கு நாங்கள் எல்லோரும் இணைந்த அந்த பொது கட்டமைப்பு அறிவிக்கப்படும், அந்த ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படும், அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கான குழுக்கள் எல்லாம் அறிவிக்கப்படும். ஆகவே சகல விடயங்களும் செய்யப்படும். இந்த இந்த விடயங்கள் இன்று பேசி ஒரு முழுமையான விடய முழுமையான அளவில் அதனை நாங்கள் முடிவு செய்யப்படும். மிக நன்றி.
மாகாண சபை தேர்தல் நடைபெறுமா என்றால் நீங்க பதிமூன்று என்பது தொடர்பாக எப்படியான ஒரு நிலைப்பாட்டை எடுப்பீர்கள்?
அதில் அந்த அது அது அந்த மாகாண சபை தேர்தல் வருகிற பொழுது நாங்கள் அதனை பார்த்துக் கொள்வோம். நன்றி.
தமிழ் தேசிய பேரவையில் அங்கத்துவம் வகிக்கின்ற கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகளை குறிப்பிட முடியுமா?
கட்சிகள் இப்பொழுது கிட்டத்தட்ட ஏழு கட்சிகள் இணைந்து அந்த கூட்டை உருவாக்கி இருக்கின்றன. அதோடு தமிழ் மக்கள் பொதுச்சபையைச் சேர்ந்த பிரதிநிதிகளும் அதில் இணைந்திருக்கிறார்கள். இந்த ஏழு கட்சிகளில் பெரும்பாலான கட்சிகள், அநேகமாக எல்லா கட்சிகளுமே ஏற்கனவே தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை ஏற்றுக்கொண்டவைதான்.